மூன்றாம் பிறை தரிசனம் வைகாசி மாதம் மே இருபத்தி எட்டு. மூன்றாம் பிறை என்பது சந்திரமௌலீஸ்வரர், சிவன், காமாட்சி அம்மை, இது மாதிரி பிறை சூடிய இறைவன் எல்லாரோட தரிசனமும் நமக்கு வானத்தில் கிடைக்கிறதா ஐதீகம். சிவனோட சிரசையே, காமாட்சி அம்பிகையோட சிரசையே, அவங்களோட தலைப்பகுதியையே நம்ம தரிசிக்கிறதாக ஐதீகம். அந்த மூன்றாம் பிறை வளைவோடு சேர்த்து உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இது மாதிரி வழிபடும் பொழுது மன நிம்மதி, மன வியாதி அகல்றது, ஆயுள் விருத்தி, செல்வ செழிப்பு, செல்வம் பெறுகிறது, முற்பிறவி பாவம் விலகுதல், மனம் செம்மையாதல்னு நிறைய பலன் இருக்குது. சந்திரனோட முதல் ஒளி கீற்று நம் மனநிலை மதிக்கு முக்கியமானவன் வந்து சந்திரன் தான். அந்த கீற்று அந்த வளர்ப்பிறை வளர்ச்சியை நோக்கி போகுது. குடும்பமாக சேர்ந்து தரிசனம் செஞ்சால் ரொம்ப நல்லது. நம்மளும் வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும். அந்த அவருக்கு ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய போற்றி, அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபடலாம். சந்திரன் விமோச்சனம் கேட்டு சிவனின் காலில் விழுறப்போ சிவன் அதை தன் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. சந்திரன் தேய்ந்து திருதியை, பிரதமை, அமாவாசைன்னு போக இருந்ததை சிவன் திருதியையில் மூன்றாம் பிறையை தூக்கி காலில் விழுந்த சந்திரனை தலையில் வச்சு கொண்டாடுறாரு. அவரோட அருளால் எப்போவுமே புகழ்மிக்கதாக விளங்குற சந்திரன் அவரோட தலையில் இருக்குது. நம்ம கண்ணால் நேரடியாக பார்க்குற இறைவன் சூ நம்ம கண்ணால் நேரடியாக பார்க்குற இறைவன் சூரியனும் சந்திரனும் தான். அவங்க நமக்கு எப்போவுமே நல்லது செய்வாங்க. சந்திரனை வணங்குறதுனால இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும்.